Hi viewers, welcome to Expertisor Jobs. அங்கன்வாடி வேலைக்கு நேர்காணல் போது சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. ரொம்பவே ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். அது கூட ஆன்சர் தெரியாம நிறைய பேர் இன்டர்வியூல வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஃபெயில் ஆகாதீங்க. உங்களுக்கு நேர்காணல் போது என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு ஒரு பேசிக் ஐடியா வேணும்னா மறக்காம நம்ம வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன கேள்விகள்லாம் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து எந்த அடிப்படையில கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொது அறிவு மற்றும் சமூக விழிப்புணர்வு பத்தி தாங்க. பெண் கல்வியை பத்தின முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க என்ன மாதிரி ஆன்சர் பண்ணலாம்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, பெண் மட்டும் ஒரு வீட்டுல வந்து கல்வி பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பமே வந்து அவங்களால வந்து வளரும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க பிள்ளைகளுக்கு வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க, அவங்களோட குடும்பத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரமா வந்து பேணுவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் வந்து ஒரு செல்ஃப் இண்டிபெண்டா ஒரு இன்கமும் கிடைக்கும். அதனால இந்த சமூகமே வந்து ஒரு வளர்ச்சி அடையும் அப்படின்னு நீங்க தாராளமா சொல்லலாம். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நீங்க என்ன சொல்லலாம்? மாண்புமிகு திருமதி திரௌபதி முர்மு அவர்கள்னு சொல்லலாம். தமிழகத்தின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையோட அமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா திருமதி பி கீதா ஜீவன். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் யாருன்னு கேட்பாங்க. அதுக்கான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தற்போதைய ஆளுநர் யாருன்னு கேட்டீங்கன்னா மாண்புமிகு திரு ஆர் என் ரவி அவர்கள் அப்படின்னு சொல்லுங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசுல பெண்களுக்கான சிறப்பு நல திட்டங்கள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா புதுமை பெண் திட்டம், அதாவது ஸ்கூல் போற குழந்தைங்க எல்லாத்துக்குமே வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தாங்களே அது. அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா மகளிர் உதவித்தொகை, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை, நம்மளுக்கு ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்குமே மந்த்லி மந்த்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த ஸ்கீம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம். அப்புறம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிரெக்னன்சி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பேபி நல்லபடியா பிறந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து சம் அமௌண்ட் வந்து நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து டெபாசிட் பண்றாங்க. இது இனிமே வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட சிறப்பு மகளிருக்கான நலத்திட்டங்கள்னு நீங்க தாராளமா சொல்லலாம். அடுத்ததா என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவ திட்டம்னு ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க எப்படி ஆன்சர் பண்ணணும்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கீமுங்க. பிபி சுகர் எல்லாமே வந்து வீடு வீடாவே பார்த்து நம்மளுக்கு ஃப்ரீயா செக் பண்ணி எழுதி கொடுத்துட்டு போறாங்க. இது வந்து ரொம்பவே மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் என்றால் என்ன, அதன் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சத்தான காலை உணவு அளிக்கிறது இந்த திட்டங்க. இதனால நிறைய ஏழை எளிய மாணவர்கள் எல்லாருமே வந்து பயனடைகிறாங்கன்னு சொல்லுங்க. தூய்மை இந்தியா திட்டம், ஸ்வச் பாரத் அபியான்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசால் ஒரு சூப்பரா இயங்கி வர திட்டம்னு சொல்லுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களுக்காக பொது கழிப்பிடம் கட்டி தர்றது, அதுக்கப்புறமா குப்பைகள் எல்லாத்தையுமே வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிச்சு அந்த அதை ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்து நம்மளோட தமிழ்நாட்டை ரொம்ப தூய்மையா மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக கொண்டு வந்ததுங்க அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா சமூக பிரச்சனைகள் மற்றும் விழிப்புணர்வுகள் தான். அதுல கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா குழந்தை தொழிலாளி இருக்காங்க இல்லைங்களா, உங்க ஏரியால வந்து யாராச்சும் ஒருத்தங்க இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த குழந்தை தொழிலாளியை பார்த்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
குழந்தை தொழிலாளினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் போகாம ஸ்கூல் போக வேண்டிய வயசுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம குழந்தை தொழிலாளின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எங்க ஏரியால வந்து யாராச்சும் ஒரு குழந்தை வேலை பார்த்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா, முதல்ல எடுத்தோன்னே அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து கூப்பிட்டு கல்வியோட முக்கியத்துவம்ல என்னென்ன அப்படின்னு கண்டிப்பா புரிய வைப்ப ட்ரை பண்ணுவேன். அப்பவும் அவங்க கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை திருமணத்தை தடுப்பது ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும்னா கண்டிப்பா இந்த குழந்தை திருமணத்தை வந்து ஒழிக்கணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு கல்வி, உடல்நிலை எல்லாமே வந்து இதனால வந்து பாதிக்கப்படுது. இப்போ வந்து ரொம்ப ஏர்லியாவே அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா குழந்தைக்கும் தாய்க்கும் வந்து நிறைய ஆபத்துகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விளைவுகள் எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமா வந்து குழந்தை மேரேஜை நம்ம பிராண்ட் பண்ணணும். அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்க அங்கன்வாடி குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பாலின சமத்துவத்தை எப்படி கற்பிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆண் பெண் சொல்லி பார்ஷாலிட்டி பார்க்காம எல்லா குழந்தைங்களும் குழந்தைங்களும் அப்படின்ட்டு ஈக்குவலா நடத்துவேன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா எப்படி ப்ராப்பரா ஆன்சர் பண்றது அப்படின்ட்டு தெரியாம அந்த இடத்துல நம்ம முழிச்சிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒன்ஸ் ரீகால் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா நேர்காணல் மூலம் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.